சம்பா, முடியல, என்னால முடியல. ஏய் பணங்காட்டான், சரக்க குர்றா.
ரைஸு, நீ பாட்டுக்கு சரக்கு கேட்குற. இன்னைக்கு மே 1 எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
நீ ஏடா இன்னைக்கு கடை லீவுங்கிறியா?
இன்னைக்கு அரசாங்க லீவப்பா.
கடை லீவா இருந்தாலும் சரி, அந்த கடவுளே லீவா இருந்தாலும் சரி, எனக்கு தேவை சரக்கு தான். சம்பா, இந்த ஜனங்களுக்கு வர நோய்க்கெல்லாம் நம்மள மாதிரி அரிசி முதலாளி தான் சொல்றான். சம்பா, நம்ம சம்பா வேணுமே பெருசா இருக்கணும். ஆமா, உன் மருமக பொண்ணிய வீட்டில் என்ன பூ பறிக்க வச்சிருக்க?
பூ பறிக்க இல்ல முளைப்பாரி, உனக்கு படைக்க. புரியல? அவ என்கிட்ட படிய மாட்டேங்கிறா. நீ வா, அவளை என்ன வேணாலும் பண்ணு. எனக்கு தேவை கையெழுத்து.
என்ன வேணாலும் பண்ணலான்னா உன் மருமக பொண்ணிய நான் என்ன வேணாலும் பண்ணலாமா?
மகனே போயிட்டான், மருமகன் என்ன மயிறு வெங்காயம். நீ உள்ள விட்டு ஆட்டு, நான் கேட்க மாட்டேன்.
ரைஸு, பொன்னி விளையிற பூமியவே இந்த சம்பாக்கா உனக்கு போகத்துக்கு விட்டுருக்காங்க. நீ உள்ள புந்து விளையாடு. அட ஏன்னு கேட்க எவனும் இல்ல. நீ பண்ண வேண்டியதை பண்ணிக்க.
முளைப்பாரி, ஒரு பக்கம் நான், ஒரு பக்கம் நீ, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சா அவ எந்த பக்கம் ஓடுவா?
ஒருவேளை அவனுக்கு பக்கம் ஓடிட்டா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை. வாழ்நாள் முழுவதும் இந்த நெல்லை எப்படி காப்பாத்தணும்னு நினைக்கிறாளோ அதே மாதிரி வாக்கப்பட்ட இடத்துலயே செத்தாலும் வாழணும்னு நினைக்கிறவ அவ. டே, நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதமே அவளுடைய பழமை மாத்திக்க முடியாத குணம்தான். அந்த குணத்துலதான் நம்மளோட கொண்டாட்டமே.
அப்புறம் இந்த பைத்தியக்கார பசங்க ரெண்டு பேர் இருப்பானுங்களே, நெல்லையா கதிரு, இவனுங்கள என்னதான் பண்ணி தொலைக்கிறது?
பொன்னிய பொழந்து கட்டிட்டா அவனுங்கள தன்னால சரிஞ்சிருவானுங்க. இங்க பார், என் மருமகளை நீ அடிப்பியோ உதைப்பியோ இல்ல கெடுப்பியோ எனக்கு அது தேவையில்லை. காரியத்தை நீ சாதிக்கணும், அவ்வளோதான். டேய், டென்ஷன் மண்டைய பொளக்குது, சரக்கேடுறா. சரி, ஓகே, நான் கிளம்புறேன். காரியத்தை சாதிச்சுட்டு சொல்லி அனுப்பேன். ஏய் போலாமா?
என்ன ரைஸு, உனக்கு கிடைச்சிருக்கிறது சூப்பர் டீலக்ஸ் பொன்னி. அந்த பொன்னி அரிசியை சிந்தாம சிதறாம பொங்கி சாப்பிடு. அதே நேரத்துல இந்த சம்பா அந்த பொண்ணுகிட்ட கையெழுத்த வாங்கிட்டு நம்மள கை கழுவி விட்டுட்டா.
ஏய் பணங்காட்டம், நம்மளை கையை கழுவ நினைச்சா அவளுக்கு கழுவுறதுக்கு கையே இருக்காது. நானும் உன்ன மாதிரி அவளை சாதாரணமா நினைக்கல. அவ சக்கரை பொங்கல்லையே சர்க்கரை எடுக்கிறவ. ஆனா இந்த முளப்பாரி அவளை சர்க்கரையா கரைக்கிறவ. அவ சண்டித்தனத்தை என்கிட்ட காமிச்சா அவன் நொண்டிராணி ஆக்கிடுவேன், ஆக்கிடுவேன், ஆக்கிடுவேன். ஏய், எனக்கு கணக்கு கணக்கா இருக்கணும், பேச்சு பேச்சா இருக்கணும், பேச்சா இருக்கணும், பேச்சா இருக்கணும். இல்லைன்னா கணக்கையே முடிச்சிருவேன், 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 முடிச்சிருவேன்.
ரைஸு, இந்த சம்பா ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பொன்னி உன் மிரட்டலுக்கு பயப்படுவாளா?
டேய், அந்த மீனை என்ன நான் கை நழுவி கையிலேயே பிடிக்க போறேன், மனசுங்கிற தூண்டில போட்டு பிடிக்க போறேன்டா.
7-60 வயசாக போது இந்த லவ் வேலை உனக்கு தேவையா? கருணையா இல்லாத உனக்கெல்லாம் காதல் செட் ஆகுமா ரைஸு? நாமெல்லாம் எப்படி மூடிய கழட்டுறோம், மொடக்குன்னு குடிக்கிறோம். மூடிய திறந்து வச்சுட்டு மோந்து பார்த்துட்டு இருக்கிற ஆள் இல்லை ரைஸு. நீ எப்பவுமே வளைச்சு பிடிக்கிற ஆள் இல்ல, தட்டி பறிச்சு அடிச்சு எடுக்கிற ஆளு.
ஏண்டா வில்லன்னாலே பொம்பளை விரட்டி தான் பிடிக்கணுமா? ஏன் எங்களை மேலாம் விருட்டி விருப்பப்பட்டு பிடிக்கவே கூடாதா?
ரைஸு, நீ விருப்பப்பட்டு பிடிச்சா அவ விருப்பத்துக்கு போயிடுவா. அதுவே நீ விரட்டி பிடிச்சாதான் வெறித்தனமா காரியத்தை சாதிக்கும். ரைஸு, நெல்லஞ்சோத்துக்கு குழம்பு வைக்கணும் முடிவு பண்ணிட்டா கோழிய துரத்தி பிடிச்சி அறுத்து தான் கொல்லணும். கெடாய மடக்கி பிடிச்சு வேட்டி தான் கொல்லணும். மீனை வளைய விரிச்சு துடி துடிக்க தான் கொல்லணும்.
ஏண்டா அப்படின்னா அந்த பொண்ணிய நான் மிரட்டி தான் பிடிக்கணுமா?
இல்ல ரைஸு, அந்த மான்குட்டிய நீ விரட்டித்தான் பிடிக்கணும்.
அப்பா, இல்லை இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அன்னைக்கே என்ன சொல்லி இவள்கிட்ட தாலி கட்டினேன்? எனக்கு இவளை பிடிக்கல, நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லி தானே தாலி கட்டினேன். அன்னைக்கு என்னமோ இவன் எனக்கு லிப் லாக் பண்ணி வாந்தியோ வாந்தி. அதிலிருந்து ஒரு புல் அடித்தா கூட அந்த நினப்பு போக மாட்டேங்குது.
ஏமா
எனக்கு இந்த கல்யாணமும் வேண்டாம், கருமாந்திரம் வேணாம், என்னை விட்டுருங்க.
ஏமா பவானி, நானே கொஞ்சம் விட்டு பிடிமான்னு சொன்னலம்மா.
என்னை பிடிக்கவே முடியாதுன்னு சொல்கிறேன், நீங்கள் வேற விட்டு பிடின்னு சொல்கிறீங்க. கடைசி வரைக்கும் என்னை இப்போ பிடிக்கவே முடியாது.
ஏமா பவானி, என்னம்மா அவன் லிப்பு லாக்குன்னு என்னமோ உளறான்?
ம்
வா, அதுவா என் வாய்க்குள்ள எச்சு துப்பி வைக்கிறது கருமம். வா.
அதை நினைச்சாதான் எனக்கு வாந்தி தான் வருது.
டேய், உங்களை ரெண்டு பேர்த்தையும் நினச்சா எனக்கு வெக்கமாக இருக்குதுடா. உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே எனக்கு தப்பாக போச்சுடா.
இப்போ நீங்கள் வெக்கப்பட்டு என்ன பிரயோஜனம்? நான் வேணான்னு தலையால் அடிச்சுக்கிட்டேன். நீங்கள் தான் இவன் என் தலையில் கட்டி வச்சீங்க. இப்போ தலை சுற்றி நிற்கிறீங்க. இது யாரோட தலையெழுத்து?
அப்பா மாமா, பூமணி சின்ன குழந்தை மாதிரி, இவனுக்கு சாதாரணமாக கொடுக்கணுமா, இல்லை சங்கடையில் கரைச்சி கொடுக்கணுமா, இல்லை தோல் புட்டியில் கொடுக்கணுமான்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, இது சாதாரண பிரச்சனை, அதுவும் எங்கள் பிரச்சனை, நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் இதில் தலையிடாதீங்க.
பவானி, நீ எதில் பாலை கொடுத்தாலும் இவன் குடிக்க மாட்டேன் தெரியுமா?
ம், போலே கொடுக்க மாட்டேன், போடா.
டேய், அப்புறம் என்னடா, பவானியே சொல்லிட்டா உனக்கு எதுவும் பண்ணவும் மாட்டேன், உனக்கு கொடுக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டா. உன் கூட பேச வேண்டான்னு கூட நான் சொல்லியிருந்தா போதுமில்ல?
அப்பா, நான் என்ன பவானி மேலே பாசம் இல்லாதவனா, இல்லை இறக்க குணம் தான் இல்லாதவனா? அப்பா, அவளுக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன்ப்பா. சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், கலர் கலராக புடவை வாங்கி தரேன். அந்த புடவைக்கு மேய்ச்சா நிறையா நகை கூட வாங்கி தரேன்ப்பா. ஏன் பூ வேணுமா, பொட்டு வேணுமா, என்னென்ன வேணாலும் அவளுக்கு வாங்கி தரேன்ப்பா. அது மட்டும் இல்லை, வீடு கூட்டுறதுலேருந்து வட்ட சொம்பு வளர்க்குற வரைக்கும் நான் எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு பிடிக்கலப்பா.
என்னடா இப்படி அடம் பிடிக்கிற?
அப்பா, இவன் ராத்திரி மட்டும் என் கூட படுக்கக்கூடாது. அதை மட்டும் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல.
ஏண்டா
மற்றபடி சந்தோஷமாக இவளை வச்சுக்கிறேன்.
ஏண்டா
ஆமாம், கலர் கலராக லைட்டை மாட்டி என்ன பிரயோஜனம்? மெயினாக போட்டால் தான் லைட் எரியும். எரியாத லைட்டு எரிஞ்சா என்ன, எரியலைனா என்ன?
என்ன மாமா சைடில் போட பார்க்குறியா? பீஸ் கேரியரை பிடுங்கிருவேன்.
டேய் பூமணி, கடவுள் தாண்டா உன் வாழ்க்கையில் விளக்கேற்றணும். உங்கள் அப்பா உன்னை பெற்றது நான் சிரமப்படுறேன்டா. டேய்,
ஐயோ, மாப்பிள்ளைக்கு அணைச்சா பிடிக்காது, ஏத்துனா எதுவும் சொல்ல மாட்டார்.
டேய் அப்பா, நீங்கள் கிளம்பலாமே, ஏன் இன்னும் நின்றுட்டே இருக்கீங்க? உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
சரி சரி, நான் வரேம்மா.
என்னடா தண்ணி அடிக்க போறியா?
பவானி, இந்த பாசம்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வரையில உனக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரட்டுமா?
நீ குடிக்கிறியே, அதையே எனக்கு வாங்கிட்டு வா போ.
ஐயோ, இவ்வளோ அதான் வடத்தான் இருக்கா. நான் சரக்கு கேட்கல பவானி, உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
சீக்கிரம் தண்டை வாங்கிட்டு வரியா? இப்ப எனக்கு அதை தான் தேவை.
டேய் சந்தோஷமா போலாமா? ம் சரி வரேன்.
போலாண்டா மாப்பிள, போலாண்டா.
மங்கம்மா, என் காதலை நீ ஏத்துக்க மாட்டேன்ட்ட. இனிமே இந்த உசுரை எதுக்காக வச்சிருக்கணும்? இல்ல என்ன மயிருக்கு தான் வச்சிருக்கணும்? சாமி சொக்காயா, என் உசுரை உங்களோட ஜீவ சமாதியில ஏத்துக்காயா.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ. காத்தில் ஆடும் தனியாக, உன் பாட்டு மட்டும் துணையாக.
விடு மங்கம்மா, என்ன சாக விடு. என் காதலை நீ ஏத்துக்க மாட்டேன்ட்ட.
யோ, உன்னை பைத்தியமாயா பிடிச்சிருக்கு?
இந்த கருமாந்திரம் முடிச்ச காதலை நான் என்ன மயிருக்காக வச்சிருக்கணும்? மங்கம்மா, என் காதல உன்னோட சுவனமா போச்சு மங்கம்மா. பாத்தியா, குபீர்னு என் இதயம் தீ பிடிச்சிருச்சு. மங்கம்மா, என் பேரு மாறிப்ப, உன் பேரு மங்கம்மா. மா மா மாமா, I love you. கட்டி புடிறா தலையாரின்னு ஒரு வார்த்தை சொல்றியா?
யோ, ஃபர்ஸ்ட் நான் வந்ததுலேருந்து ஒரு டைலாக்காக பேச விட்டியா நீ? எல்லா டைலாக்கும் மொத்தமா அவரே பேசிட்டார். நான் என்னத்தை பேசுறதுக்கு நீங்களே சொல்லுங்க. யோ மாம்சே, ஆமா இந்த பாரியா, இப்படி தூக்கப்பட்டு சாகிறது பைத்தியம் முட்டாள் தானே உனக்கு தெரியாது?
நீ சொல்றது வாஸ்தவம் தான் மங்கம்மா.
இந்த ஊர்ல எல்லா பொண்ணுங்களும் பையனைத்தான் லவ் பண்ணுவாங்க. எந்த பிள்ளையாச்சும் நைன்ஸு தேடி போய் லவ் பண்றேன்னு சொல்லுமா?
யோ, உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கலையா? இந்த பாரியா, அது வேற, நான் வேற ஒருத்தனை லவ் பண்றேன்யா.
மங்கம்மா, கட்டி புடி கட்டி புடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி புடிடான்னு சொல்லி வீடு வாத்தாடே. அட பால் விட்டு பிள்ளை, 4 கிளப் ஆடுறேன், ஒரு கிளப் டான்ஸ் ஆடுறேன். இந்த மாமனை கட்டி பிடிக்க உனக்கு என்னம்மா நோக்காடு, என்ன நோக்காடு?
யோ, முதல்ல பொத்திக்கிட்டு வந்த வேலையை பாரு.
வந்த வேலையை தான் பாக்குறேன்.
ஆமா, இந்த ஊர்ல என்ன விட்டா உனக்கு வேற பொண்ணே இல்லையா?
வாஸ்தவம் தான் மங்கம்மா, வாஸ்தவம் தான். இந்த ஊர்ல நோம்பி கூடத்துல பார்த்தா எங்கேயும் கருமுட்டி கருவா முட்டியாவே தெரியுது. அட இருந்தாலும் அவளுக்கு பண்ற பந்தா இருக்குது.
எப்படியா?
ஐயோ சாமி சொக்கனாதா, எம்பட சத்தனாலமே அடங்குதடா.
அப்படியா? ஐயோ,
இது கூட பரவாயில்ல, அவளுக்கு பண்ற மேக்கப் செலவுக்கு வெத்தலை தோட்டம் போற என்னால ஈடு கொடுக்குமா முடியுமா மங்கம்மா?
இந்த பாரியா, நீ நீலி கண்ணீரே வடிச்சாலும் சரி பரவாயில்ல, உன்னை நான் லவ் பண்ண மாட்டேன்.
மங்கம்மா, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி கொத்தோட ஒரு திராட்சை பழத்தை உம்பட உதட்டோர உருட்டி அந்த திராட்சை உள்ளுக்குள்ள உளுந்து கருமம் கொடையுதுன்னு நீ சொல்லும்போது அடடா எனக்கு இருக்குதே ஒரு சுகம். அதுவும் இல்லாம முதலிரவுல பால் சொம்ப நீ கொண்டு வரும்போது வெக்கப்பட்டு நீ குனிய, உன்னை வாரி கட்டி நான் பிடிக்க, ரெண்டு பேரும் உள்ள என்ன வண்டு வாங்கணும் உங்க அம்மா காது கொடுத்து கேட்க, விடுங்க கருமம் நீங்க மோசம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு என் மாமியார் நினைக்க, உங்க ஒப்பன் வாங்கி கொடுத்த கட்டில்ல உன்னை போட்டு ஓம குத்தா குத்தி ஒத்த பையனை பெத்து அவனுக்கு மண்ணாதான்னு பேர் வைக்கலான்னு இருந்தேனே. ஐயோ எம்பட ஆசையில மண்ணை மூடி போட்டுட்டியே மங்கம்மா.
ஏன் எங்க அம்மா உயிரோட இருந்தா தானே உத்து உத்து கேட்டிருந்திருப்பா.
இல்ல மங்கம்மா, இல்ல மங்கம்மா, உன்னை தாலி கட்ட வைக்கிற இது அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட்ல பூ வைக்கிறாளே அந்தியூர் சரோஜா, அவ மேல சத்தியம்.
அதான் இல்லையே எங்க அம்மா. யோ, அவ யாருயா அந்த நந்தியூர் சரோஜா?
அந்த அந்தியூர் சரோஜால தான் கொஞ்ச நேரம் எங்க அப்பா லைன் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இந்த பாரியா, நீ என்னதான் சொன்னாலும் சரி பரவாயில்ல, என்னால உன்னை லவ் பண்ண முடியாது.
ஒரு ஆம்பளை இத்தனை பேர் முன்னாடி கண்ணீர் விட்டு அலறானே, அட்லீஸ்ட் கட்டிக்கத்தான் வேண்டாம், வச்சுக்கிறேன்னு ஒரு வார்த்தை உன் வாயால சொல்றியா?
அழு. இந்த பாரியா, எனக்கு நேரமாச்சு, எங்க சித்தி வர நேரமாச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
மங்கம்மா, உன் சித்தியாச்சும் கொஞ்சம் நல்லா இருக்குமா?
என்னையா? அட கர்ம பிடிச்சவனே, கர்ம பிடிச்சவனே, இருந்து இருந்தே சித்தியை போய் டாவடிக்க பாக்குற.
இல்லை இல்லை, சின்ன மாமியாலாச்சே, அப்போதைக்கு ஒத்தைக்கு ஒத்தை ஆகுமேன்னு பார்த்தேன்.
சின்ன மாமியார அப்பா அப்பா போடலான்னு பாத்தியாங்க, தெரிஞ்சு போச்சு.
அப்படி.
நான் போயிட்டு வரேன்.